இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏர் பிரேக் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ZF குரூப்புக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஹைக் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க, 1000 ரூபாய் வரைக்கும். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஇ படித்தவங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 17,921 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயாக இருக்கும். இதுவே ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,625 ரூபா சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1700 இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,425 ரூபா சம்பளமாக இருக்கும். இதற்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா மந்த்லி வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்டில் நமக்கு ரூம் ப்ரொவைட் பண்ண இவங்க தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்க்கு மட்டும் செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு மட்டும் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆவடி, ரெட்டேரி, திருமுல்லைவாயில், கொளத்தூர், பாடி, வில்லிவாக்கம், திருநின்றவூர், திருமங்கலம், ஹிந்து காலேஜ், பட்டாபிராம், அண்ணா நகர் மற்றும் கோயம்பேடு போன்ற இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டுக்கு மட்டும் செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு மட்டும் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.